தம்பி சைடுல ஊதாதீங்க, நேர்ல ஊதுங்க.
புகை மூட்டமா இருக்கு, ஒண்ணுமே தெரியல.
தம்பி
ஊதுற ஊதுற ஒண்ணும் தெரிய மாட்டேங்க. எவன் ஊதுறா எவன் எடுக்கான்னு தெரிய மாட்டேங்க. ஆமா,
நேர்ல ஊதிரா தம்பி.
நல்லா ஊதுங்கப்பா.
சாம்பிராணி பக்கம் போறீங்களாப்பா? பூஜை கச்சேரி நடக்கா?
நாளை காலைல போடாத தம்பி, கோபப்படாத.
இவன் எடுத்துட்டான்.
சம்மு
நீங்க நவுண்டுடுங்க, மத்தவங்கள நவுளுங்க. ஐயோ ஐயோ.
அருமையான மாடு, களத்துல மாடு. ஆகா, மாடு பிடி மாடு. முதல் மாடு யாரு பாப்பா? ஐயோ கண்ணா, கண்ணா, ஐயோ கடவுளே, ஐயோ கடவுளே, யாரு முதல் மாடு? யாரு?
முரட்டு கால கண்ண கண்ணு மாடு.
கண்ணன் மாடுக்கு.
தம்பி சைடுல ஊதாதீங்க, நேர்ல ஊதுங்க.
புகை மூட்டமா இருக்கு, ஒண்ணுமே தெரியல.
தம்பி
ஊதுற ஊதுற ஒண்ணும் தெரிய மாட்டேங்க. எவன் ஊதுறா எவன் எடுக்கான்னு தெரிய மாட்டேங்க. ஆமா,
நேர்ல ஊதிரா தம்பி.
நல்லா ஊதுங்கப்பா.
சாம்பிராணி பக்கம் போறீங்களாப்பா? பூஜை கச்சேரி நடக்கா?
நாளை காலைல போடாத தம்பி, கோபப்படாத.
இவன் எடுத்துட்டான்.
சம்மு.
Two, three, four, five, six, seven, eight, nine, ten. எல்லாரும் கை தட்டுங்க. Eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, Seventeen, eighteen, nineteen, twenty, twenty one, twenty two, twenty three, twenty four, twenty five, twenty six, twenty seven, twenty eight, twenty nine, Thirty, thirty one, thirty two, thirty three, thirty four, thirty five.
அங்க இருக்கியா? பெண் சிங்கத்துக்கும் ஆண் சிங்கத்துக்கும் போட்டி, அதில் கயிறு இழுக்கும் போட்டி. நீ நீ இழுக்கியா நான் இழுக்கியான்னு வலுவான போட்டி நடந்துட்டு இருக்குது. ஆனால் சுற்றி இருக்க பசங்கள்லாம் கொண்டாட்டமாக இருக்குது. நீ ஜெயிப்பியா நான் ஜெயிப்பியா, மரணம் இதுதான். சிங்கம் சிங்கம் சண்டை போட்டால் ரெண்டுமே தான் ஜெயிச்சு தான் ஆகும். என்ன பண்ண, விட்டு கொடுக்குறாங்களா பார்ப்போம். பெண்ணா ஆணா, ஆண் சிங்கமா பெண் சிங்கமா, இளைஞர்கள் ஊரார்கள் என்ன இழு இழுன்னு இழுத்துட்டு தான் இருக்காங்க. பார்ப்போம் யார் எப்படின்னு. ஆனால் இவர் அந்த அக்கா தான் இழுப்பாங்களா பார்ப்போம். இழுக்காங்களா கை விடுறாங்களா? பெண் சிங்கமா ஆண் சிங்கமா போட்டி யார் விட்டுட்டாங்க. அவ்வளோ பெண் சிங்கம் விட்டதால் ஆண் சிங்கம் கீழே விழுந்தனர். இப்போ நடக்கும்போது கபடி போட்டி. சிங்கங்கள் எல்லாமே தலைகீழ நடந்துக்கிட்டு இருக்குல்ல. அவங்க வே வேகமாக வேகம். ஆனால் இந்த வீடியோவில் பாதி வீடியோஸ் கொஞ்சம் இருக்காது. என்னென்னா கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கும், ஃபுல் வீடியோ போட முடியாது. அதில் கபடி கபடின்ட்டு இந்த சாங்ஸ் வர்றதுனால இந்த வாய்ஸ் தான் கொடுக்க வேண்டியிருக்கு. அதை நான் வேகமாக ஆ அட்டா ஆ தூக்கு அப்படி தான் நல்லா தான் தூக்கி போட்டுறாரு. ஐயோ என்ன ஆனது, ஐயோ கீழே வந்துட்டார். ஏன்னா இதுக்கு வாய்ஸ் மட்டும் தான் கொடுக்க முடியாது, வாய்ஸ் மட்டும் தான் கொடுக்க முடியும், பாட்டு போட முடியாது. எதுனா பாட்டு போட்டு ஸ்ட்ரைக் அனுப்பாங்க. அதனால் பாட்டு கட் பண்ணிட்டு வாய்ஸ் கொடுக்கும். பார்ப்போம், முயற்சி பண்ணி பார்ப்போம். படம் வாழ்ட்டு அட்டி செம செம. இவங்கெல்லாம் ஒலிம்பிக் அனுப்பலாம்னு நினைக்கிறேன். இப்போ தான் ஒலிம்பிக் முடிஞ்சது, பரவாயில்ல, நெக்ஸ்ட் டைம் அனுப்பிடலாம். நான் திம்சம் பண்ணுறாங்களா போடு அப்படிதான். ஆ வேகம் தான் தாங்கலை சிங்கங்கள். பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாம் கைத்தட்டி தான் இருக்காங்க சிறப்பாக. ஆனால் ஆட்டத்தை பார்க்க முடியல. ஆனால் ஆ பிடிச்சிட்டான். தூக்கு தூக்கி அங்கே. ஆ.
Five,
கை தட்டுங்க. நம்ம வீட்டுக்காரர் விளையாடுறாங்க வேல்பாரு.
six,
கை தட்டுங்க அக்கா, கை தட்டுங்க, கை தட்டுங்க.
seven, eight,
கை தட்டல உங்க அம்மா ஃபர்ஸ்ட் வரணும் விக்கி.
nine,
ஐயோ ஐயோ, என்ன சண்டாண்டா சாமி இது?
ten, eleven,
இது என்ன ஸ்விம்மிங் மாதிரி அடி
twelve, thirteen, fourteen, fifteen,
முடிஞ்சா அடிச்சு பாரு. தரமப்பா.
sixteen,
கல்யாணம் முடிஞ்சு நாலு பிள்ளை அஞ்சு பிள்ளை பத்தாச்சு.
seventeen,
கண்டால எப்படி அடிக்காம பாருங்க. என் பசங்க என்னதான் செய்யறாங்க தெரியல.
eighteen,
ஐயோ கடவுளே,
nineteen, twenty,
ஏ அடிங்க.
twenty one, twenty two, twenty three,
super. கை தட்டுங்கப்பா.
twenty four,
என்னப்பா காபி?
twenty five, twenty six,
கையை தட்டுங்க கையை தட்டுங்க சொல்றேன் பாய்.
twenty seven,
அடிய பாரு. கல்யாணம் முடிஞ்சு நாலு பிள்ளை பத்தாச்சு, அவ்வளவுதான்.
twenty eight,
என்ன வாடிய பசங்க நீங்க?
twenty nine, thirty,
ரெண்டு மூணுல ஒண்ணு.
thirty one, thirty two,
முடிஞ்சா முடிஞ்சு பாரு.
thirty three, thirty four,
முடிய ah super.
thirty five, thirty six,
நீங்க தன்னால ஆ first prize Velkumar, இரண்டாவது பரிசு சங்கர்.
thirty seven.